வணக்கம், இது Anbudan Nigitha channel. இன்றைக்கி வந்து கத்திரி வத்தலும் கொத்தரை வத்தலும் போட்டிருக்கேன். இந்த சேனலை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆளுங்கிற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோலாம் உடனுக்குடனே வந்து சேரும். கொத்தரை வத்தல் நல்லா எண்ணெயில் பொரித்து வத்தலோட மிளகா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கத்திரி வத்தலும் கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்து குழம்புல போடணும். அந்த சுடுதண்ணியும் வீணாக்காமல் அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நமக்கு அவசரத்துக்கு காய் கிடைக்காதப்போ அதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து கத்திரி வத்தல், கத்திரிக்காய் வத்தல்னு சொல்லுவாங்க. இது வந்து காரக்குழம்புல போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா அவசரத்துக்கு காய் இல்லைன்னா கூட காரக்குழம்பு வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் வேக வைக்கலாம். ஒன்று வந்து தண்ணியை வே கொதிக்க வச்சுட்டு அதில் உப்பு போட்டு அப்படியே கத்திரிக்காயை போட்டும் வேக வைக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து ஊற்றலாம். ரெண்டாவது மெத்தட் வந்து குக்கரில் தண்ணியை கொதிக்க வச்சு உப்பு போட்டு கத்திரிக்காயை போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து விசில் அடங்கினோடனே எடுத்து வைக்கலாம். அது அதுதான் இப்போ நான் செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். கத்திரிக்காயை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அப்படியே முழுசாகவும் போட்டு வைப்பாங்க. நான் முழுசாலாம் போட போகிறதில்ல. நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடாக போடுறேன். இப்போ வந்து இது வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டு ரெண்டு லிட்டர் குக்கர்லேயும் வைக்கலாம், மூணு லிட்டர் குக்கர்லேயும் வைக்கலாம். அது நம்ம ஆப்ஷன் தான். வந்து நான் எப்படி வைக்க போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள். காம்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காயை குறுக்க நறுக்கிட்டு பார்த்தா பூச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் ப்ரொசீஜர் கிடையாது. பூச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இதை வந்து அப்படியே அப்படி தண்ணியில் போ அப்படியே வச்சிடலாம். அப்படியே தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் நறுக்கிக்குவோம். தண்ணியில் போடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் குக்கரில் வைக்கிறேன். எப்படி நாலு நாளாக அரிஞ்சிட்டேன். இது என் மெத்தடு. நாலு நாளாக அரிஞ்சிட்டேன். இப்போ குக்கரில் வச்சு உப்பு, இதுக்கு தேவையான உப்பு போட்டு வைக்க வேண்டியதுதான். அரை கிலோ கத்திரிக்காய் ரெண்டு லிட்டர் குக்கர்லேயும் செய்யலாம், மூணு லிட்டர் குக்கர்லேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு லிட்டர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து அரை கிலோ கத்திரிக்காய் வந்து இந்த ரெண்டு லிட்டர் குக்கர் போதும். அரை கிலோவுக்கு மேலே போட்டிங்கன்னா கூட மூணு லிட்டர் குக்கரில் வேணால் போடலாம். குக்கரை மூடி இது நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். அதாவது அந்த அதாவது அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா அடியில், அது ஃபுல்லாகிற அளவுக்கு, அதை விட்டு வெளிலே வர வேண்டாம். வெளில வந்தால் வேஸ்ட்டு. அதில் கம்மியாக இருக்கக்கூடாது. அது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு இறக்கணும். டைம் வந்து டுவெல் டுவெண்ட்டி ஃபோர். நல்லா ஸ்டீம் வரணும் இந்த குக்கரை பொறுத்த வரைக்கும். சில குக்கரில் வந்து சேஃப்டி வால் தனியாக வச்சுருப்பாங்க, அதில் தேவையில்லை, ஆரம்பத்திலே போடலாம். இந்த குக்கரில் அப்படி கிடையாது. அதனால் நல்லா ஸ்டீம் வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ரெண்டு இல்லைன்னா மூணு வைக்கலாம். நான் இப்போ இந்த ப்ரெஷரை அப்படியே ஒரு கரண்டி வச்சு நல்லா வெந்திருக்கு. தண்ணி இன்னும் கூட கம்மியாக வச்சுருக்கலாம். வந்து தண்ணி இன்னும் ஐம்பது எம்எல் வச்சுருக்கலாம். சரி, நான் இவ்வளோ வச்சேனே அப்படின்ட்டு வச்சேன். இதை இப்போ வந்து இந்த தண்ணியே கொத்தரை வத்தலுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதுக்கு வந்து ஐம்பது எம்எல் தண்ணி வச்சாவே போதும். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. இது போதும். இப்போது இதை எடுத்து காய வைக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கத்திரிக்காய் வந்திருக்கு. இதை காய வைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதில் இதில் ஃபிஃப்டி எம்எல் ஒரு பா நூறு எம்எல் வச்சேன். ஆனால் ஐம்பது எம்எல் வச்சாவே இதுக்கு போதும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ கொத்தரங்காய் வத்தல் போட போகிறேன் இல்லையா, அதுக்கு வேறு தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே வச்சுட்டு அந்த தண்ணியை பயன்படுத்திக்கிட்டால் போதும். இப்போ வந்து கொத்தரை வத்தல், கொத்தரங்காயை வாங்கிட்டு அதை அலசி அப்படியே முழுசு முழுசாகவே வேக வைக்கலாம். வந்து அதுவும் இப்படி தான். ஒன்று தண்ணி போ தண்ணியில் கொதிக்க வச்சு பண்ணலாம், இல்லைன்னா வந்து குக்கரில் பண்ணலாம். பட் நான் பண்ணுறது மூணாவது ஒரு மெத்தடு, அதை இப்போ பார்க்கலாம். கொத்தரங்காய் வத்தல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா ஒரு நாளைக்கு, இதுவும் ஒரு வருஷம் வரைக்கும் தாங்கும். ஒரு ஒரு நாளைக்கு வந்து சும்மா ரெண்டு வத்தல் வறுத்து எண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிட்லாம். அவனில் கூட வைக்கலாம். அவனில் வச்சா எண்ணெய் இல்லாமல் அப்படியே அது அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சே எது வேணும், எது சௌரியமோ அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். தயிர் சாதத்துக்கு இந்த கொத்தரங்காய் வத்தல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இது பாருங்கள், ஐம்பது எம்எல் தண்ணியே போதும். இந்த கத்திரிக்காய் வச்ச வச்ச தண்ணியே எல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடலாம். இந்த கொத்தரங்காயை அள்ளி வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் கொத்தரங்காய், இது வந்து நல்லா அரை கிலோ கொத்தரங்காய் வெயிட் போட்டுற வேண்டியதுதான். ஏன் வந்து மூணு விசில் விடலாம். விட்டு அதே மாதிரி விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதே மாதிரி ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட வேண்டியதுதான். வந்து தண்ணி கம்மியாக வச்சோம்னா சீக்கிரம் குக் ஆகிடும், உடனே ரிலீஸ் பண்ணலாம். அதான் இது ஓபாஸ் மெத்தட்னு பேர். யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறைய நிறைய வரும். ஆனால் அதில் நிறைய செஞ்சு காமிப்பாங்க. நான் எல்லாமே ஃபாலோ பண்ண மாட்டேன். ஒரு சில நமக்கு செட் ஆகுற மாதிரி உள்ள இது மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு. டுவெல் ஃபார்ட்டி ஃபோருக்கு ஆன் பண்ணேன். இப்போ கரெக்டாக டுவெல் ஃபிஃப்டி த்ரீக்கு முடிஞ்சிருச்சு. ஃபிஃப்டி த்ரீக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இதுலேருந்து பாருங்கள் தண்ணியே இல்லை பாருங்கள். குக்கரில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அரை கிலோ கொத்தவரங்காய் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி வச்சு இந்த குக்கரில் வச்சு ரெண்டு லிட்டர் குக்கர் போதும். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, மூணு லிட்டரு குக்கரில் வைக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி கத்திரிக்காயும் ஃபிஃப்டி எம்எல் போதும். ஆனால் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி அப்படியே நின்றுச்சு, அதனால தான் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி போதும். அதை வச்சு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி உடனே ரிலீஸ் பண்ணால் நல்லா வந்துடும். இப்போ இதையும் கொண்டு போய் வெயிலில் காய வைக்கணும். ஒரு அவங்கவுங்க ஊர் வெயிலுக்கு தகுந்த மாதிரி மூணுலேருந்து மூணு நாள் காய வைக்கலாம், இல்லை நாலு நாள் அப்படி காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் கொத்தரங்காய்க்கு ஏழு நிமிஷம் கத்திரிக்காய்க்கு பண்ணோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு தாராளமாக வரும். ஓ நீங்கள் எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இது பத்தாது, ஒரு கிலோ வேணும் அப்படின்னா ரெண்டு ட்ரிப்பாக போட்டுக்கோங்க. ரெண்டுக்கு இது போதும். அரை கிலோ போட்டு வச்சேன்னா ஒரு வருஷத்துக்கு போதும். அதே மாதிரி கத்திரிக்காயும் ஒரு வருஷத்துக்கு போதும். நாள் காய வைங்க இதுக்கும் நல்லா, அவ்வளோதான். நீங்கள் வெயிலை பொறுத்து நல்லா காய வச்சு டப்பாவில் போட்டு வச்சுட்டா ஒரு வருஷத்துக்கு கெடாமல் நல்லா.